யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி கிழக்கு கிழவித்தோட்ட பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும், சாவகச்சேரி நுணாவில் மேற்கு காளியாமூலை வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வீரகத்தி நடராஜா அவர்கள் 16-9-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வீரகத்தி தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகனும், பரமேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ராகுலன், தயாபரன், கலாஜினி, பிரியதர்சினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மாலினி, சுதாஜினி, சிவகுமார், செல்வேந்திரமூர்த்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சோபியா, ஜசன், லவீனியா, லஷாலி, மனோஜன், ஆரணி, மாதங்கி, வர்ஷினி ஆகியோரின் பாசமிகு பாட்டனும், காலம் சென்றவர்களான தங்கம்மா, சின்னத்துறை ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாலச்சந்திரன், காலம் சென்றவர்களான சிவபாக்கியம், பாலசிங்கம், யோகராசா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.